பார்க்கலாம் வசியம் பண்ணினால் மாணிக்க கற்களை எடுக்கட்டுமே பார்க்கலாம் வசியம் பண்ணினால் ஒரு நடத்தட்டுமே பார்க்கலாம் வசியம் பண்ணினால் ஒரு கட்டடம் கட்டட்டுமே பார்க்கலாம் ஏன் நம்முடைய பின்வளவுகளிலே தோண்டி

அடங்கி விடுவார்களே அதை விடுங்கள் சூரத்தில் சீலை ஓதினால் என்ன நிலைமை சின்னோரு அத்தியாயம் யானையின் அத்தியாயம் இந்த சூரத்தில் சீலை ஓதிவிட்டு காட்டுக்குள் போய் ஆணைகளா

தண்ணீராக அல்லவா நாம் விழுங்குகிறோம் இப்போது உறிஞ்சி தொவி துப்புகிறார்களாம் அது தொவியாகவே வருகிறதாம் உள்ளுக்குள்ளே என்ன தெக்கனி நடக்கிறதா கரைந்த தொவி திரும்ப போலையாக வருவதற்கு சில நேரங்களில் கேக்கு வருகிறதாம் கேக்கை சப்பி அரைத்து கூழாக்கி அல்லவா நாம் விழுங்குகிறோம் பல வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் கேட்கத் தண்டிருக்கின்றீர்கள் அதிலே சூனியம் செய்யப்பட்டிருக்கின்றது என்று உறிஞ்சி துப்புகின்றார்கள் உள்ளுக்குள்ளே என்ன பேக்கரியா நடக்கிறது

போலீஸ் காவலிலே இசும் தொழுத்தும் நாங்கள் அணியணியாக வந்தீர்கள் அப்போது எங்களுக்கு மரியாதை நான் சின்னவனாக இருந்து என்னுடைய தலை மசாஜ் பண்ணுவதற்கு என்னை விட மூன்று மடங்கு வாய்சாலே நான் கதிரையில் இருந்தால் கால் போடுவதற்கு ஒரு இஷ்டுள் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே அப்போது மரியாதை கிடைத்தது பணமும் கிடைத்தது இப்போது அதுவெல்லாம் தொலைந்து ஏச்சும் எரியும் பொல்லும் அடியும் வருகிறது ஏன் ஹக்கை சொன்னதற்காக சம்பாதிக்க தெரியாமல் பேசுகிறோமா சிலர் சாட்டி சொல்கின்றார்கள் இவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து பணம் வருகிறதாம் பணத்துக்காக ஆசைப்பட்டால் வெளிநாட்டு பணத்தை விட அதிக பணம் உங்களிடம் இருந்தே கரைக்கலாம் கறக்கலாம் சிந்தித்து பாருங்கள் இதையெல்லாம் விட்டு விட்டு வந்திருக்கின்றோம் என்றால் தீனுக்காக இஸ்லாத்துக்காக சரி வெளிநாட்டு பணம் யூத பணம் என்று ஒரு

உண்மை என்று நம்புகின்றார்

யாரு துணிகாரன் சாத்தகாரனும் போய் அவன் சொல்வதை உண்மை என்று நம்புகின்றார்களோ அவன் பக்கத்து கஃபர் அபிமாசி லாலா